Hello hello mic testing. Hello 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 hello. அப்புறம் யாரும் எப்படி இருக்கீங்க? சிறப்பாக உள்ளீர்களா?
வந்தவனே
சென்று வா மகனே வென்று வான்ற மாதிரி காட்டுறீங்களே மாமா, என்னவா
என்ன வேணும்?
இல்லை என்னவான்னு கேட்குறேன்.
ஒன்னே வா வா.
என்னம்மா ஏ செவத்துல எங்கிட்ட முட்டிட்டியா?
இல்லை என்னவான்னு கேட்குறேன்.
என்னம்மா மண்டை வீங்கி போயிரு, செவத்துல முட்டிட்டியா?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அப்பப்போ உன்னை பார்க்குறப்பெல்லாம் மண்டை வீங்கிக்கிட்டே இருக்கும்னு. சரி இப்போ எல்லாரும் நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்ல வேலை. சிகை சிகை அலங்காரம்.
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களெல்லாம் பார்க்குறப்ப உண்மையிலே மனசுக்கு அப்படி இருக்கு சந்தோஷமா. ஏன் என்ன காரணம்?
சொல்லுதா
நம்ம முகரையும் பார்க்கணும்னு இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. விடிய தூக்கத்தை கூட கெடுத்து உட்காந்துருக்காங்க.
உங்க இதுக்கு
அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். இதுக்கு இதெல்லாம் ஆரம்பிச்சிருவோமா? வாங்க போமா. இன்னைக்கெல்லாம் உங்களை கூட்டிட்டு போகணும்னு ஒரு வாங்க. கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி.
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி,
கையில் வந்தா கடுத்து செல்வேனடி. ஊருக்கு போனடி
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி. ஆறு
ஊர் ஊரா பறந்தேடி
அப்படியே
போல நீ கிடந்த உனக்கு யாரு ஊரெல்லாம் பார்க்க உண்டை மட்டும் உன சேர சாப்பாட போட்டு அடி சிரிக்கோ சிங்காரியே நூறு ரூபாய் சீசன் இல்ல மாம்பழமே இது கூட ஞாபகம் என்ன நேசிக்க வேண்டி.
நூத்தொரு ரூபாய்க்கு சில்லறதாடி போடு. மச்சம் தேரு மதுரே நின்னு பாரு எதிரே, ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலும் குதிரே. அப்படியே ஆத்தடி போடு. அதனாலே ஆனே இவ அழுத்தமான ஆனே, மிச்சம் மீதி வேணுமன்னா மச்சான நீ வந்து கேளு உள்ள போற.
என்னவா என்ன பண்ணணும்?
இந்த முடியை பின்னாடி தூக்கி போடு.
ஏன் இடச்சா?
காத்து போகாத மாதிரி.
ஓ சரி சரி, டிஸ்டர்பன்ஸா இருந்தா எப்பயுமே தள்ளி.
அடிபட்டு வச்சே தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம், தங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரத போடு.
மீன் பிடிக்க போனேன் ஆத்துல ஒரு அரை மீன் மச்சிக்கிச்சு சேர்த்து.
அட மீனை பிடிக்க போனே ஆத்திலே, அந்த அரை மீன் மாட்டிக்கிச்சான் சேத்திலே.
ஆயிரு.
ஆஹா, ஏ ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா? விடாதே.
சுத்தமான இதயம்.
என் மனசு மணிதான் உங்க மனசு இருக்கா? எனக்கு இருக்க மணி உங்களுக்கு இருக்கா இல்லையா?
எங்க மனசுல ஏதாவது,
என்னம்மா கேக்குற? இருக்கானே
கொழுந்தனாரே உங்க மாமா உங்களுக்கு எப்படி இருக்கு?
என் மனசுல ஒரு பன்னிக்குட்டி இருக்கு, உங்க மனசுல
எனக்கு உன்னை பார்த்தவன்னு கின்னு இருக்குமா?
இப்ப கொழுந்து உங்களுக்கு
மனசுல என்ன இருக்குன்னு கேக்குது அந்த புள்ள.
அதுதான் சொல்லிட்டு இல்ல.
மனசுல கின்னுன்னு இருக்கா? அவருக்கு வச்சிருக்காரு அப்படி கின்னுன்னு வச்சிருக்கு. உங்களுக்கு அப்படிதானே இருக்கு. சும்மா முன்னாடி உட்காந்து அப்பாட்டியை பறி கொடுத்த மணி உட்கார கூடாது, என்ன டென்ஷன் ஆகி.
ஏ
ஆமா அப்படிதான் இருக்கும், கலகலன்னு இருக்கணும். சரியா?
அப்பாட்டியை பறி கொடுத்த முறை அப்படித்தான் இருப்பானா?
ஆமா பறி கொடுத்தா கூட அப்படி உட்காக்க மாட்டாங்க.
இல்ல நல்லா தானே இருக்காங்க, நல்லா தானே இருக்காங்க.
ஆனா யார் வப்பாட்டியை பறி கொடுக்குறாங்களோ அவங்க மட்டும் ஏதோ கடலே கவுந்து கப்பலே கவுந்து போன மாதிரி உட்காந்துருப்பாங்க.
சரி, ஆள் மாறுற வரைக்கும் சோகமா இருப்பாங்க.
சரி,
மாறிடுச்சு ஆள் கிடைச்சிருச்சு வச்சுக்க சந்தோஷமாயிருவாங்க.
அதே மாதிரி அந்த ஆளுக்கு அடைச்சு முன்னேறி போற வரையும் அப்படிதான் இருக்கும். அப்புறம் அதை பார்த்ததுக்கு அப்புறம் பாவ விமோசனத்துல இருந்து வந்த மாதிரி இருக்கும். இருக்கட்டும், இருந்தாலும் உங்க நாலு பேத்துட்டையும் வேற மணி வரணும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வேற மாதிரின்னு எப்படி?
இல்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மணி இருக்கும்.
ரொம்ப வெளிச்சமா இருக்கு, ரொம்ப வெளிச்சமா இருக்கு.
இப்ப என் மனசு ஒரு மணி இருக்கும், நீங்க உங்க மனசுல ஒரு மணி. இப்ப வெளிச்சம் லைட் அமைச்சு சொல்லிடுவா?
ஆமா, லைட் அமைச்சு சொல்லிரு.
லைட்டை அமர்த்திடலாமா?
ஏனே நீ வேற.
இல்ல இல்ல, அப்புறம் நாடகம் வர போயிடும்.
அவ்வளவு நல்ல மனுஷன் நீ.
இருக்கணும். இருந்தாலும் மொத போடு உங்களுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா என் கொழுதுல போயிட்டு அதுக்கப்புறமா
வாத்தியார் வாத்தியார்
சிட்டாரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்மன்னு ஏறுது முத்தி எனக்கு,
நான் விட்டறிஞ்ச ஜல்லிய நான் விட்டறிஞ்ச ஜல்லிய புத்தி குதிரை பேர கூட்டி போய் நம்ம சிட்டாரி சரக்கு நல்ல சரக்கு
கும்மன்னு ஏறுது முத்தி எனக்கு.
அப்படி அமுக்குங்க போங்க.
எல்லாமே இசையில தான்.
ம் அப்புறம் கொழுந்து உங்களுக்கு எப்படி கும்மாங்குத்துல வரவா
மதனே, அன்னைக்கு மத்து வாங்கி சொன்னீங்க,
இல்ல டப்பாங்குத்துல வரவா?
அன்னைக்கு மத்து வாங்கிக்க சொன்னீங்களா கடை இல்லைன்னு
ஆமாம் மதினி நான் மத்தோடு வரவா?
வாங்கி வச்சிருக்கேன் மதனே.
மத்து வச்சிருக்கீங்களா? எப்ப கடைவோம்?
நீங்க நீங்க எப்ப சொன்னாலும் கடைஞ்சிருவான்
மோர் கடையிற மாதிரி.
ஆமா அப்ப கடையணும். அப்ப வந்து அவர் என் குழந்தை இருக்கு போய் நைவா போயிருங்க.
மதனே. நாடகத்தை மாத்தி விட்டு கூட கடைவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நைவா.
மதினி மதினி மச்சான் இல்லையாம் உங்க வீட்டுல, கொழுந்தா கொழுந்தா எதுக்கு கேக்குற மாமா?
ஆ.
போடா.
என்ன மாமா?
உலகத்திலேயே புண்ணியம் செஞ்சது யார் தெரியுமா?
யாரு?
இந்த மாதிரி ஒரு மதுரை எவனுக்கு இருக்கோ அவன் தான்.
நான் எப்பயுமே மனசை திறந்து காமிச்சிருவேன், உள்ளுக்கிட்ட வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ண மாட்டேன்.
ஆமா ஆமா,
ராமர் ராமரோட ஆள்னா ஓய போகணும்னு முதல்
வஞ்சகம் இல்லாத மனசு என் மனசு. அதனால உங்களுக்கு எப்பயுமே என்ன பண்ணணும், ஆத்து தண்ணியை மோந்து குடிச்சா என்ன, அள்ளி குடிச்சா என்ன, தாக அடங்குனா சரிதானே. அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நம்ம இருக்கிற வரையும் காமிச்சிடணும். இல்லைன்னா மூடிட்டு செவனேன்னு உட்காந்துரும்.
நீ கவலைப்படாதீங்க மாதிரி மாத்திரை வாங்கி வச்சிருக்கேன் ராமர்கிட்ட.
அப்புறம் அண்ணே ஒன்றை வர என்ன ஆத்தா குத்தா டங்குவார் வந்து போயிடும்.
ஓடியாத்தா தங்கச்சி இல்லையா?
ஆமா ஆமா, அண்ணே வெண்ணேனா நீ வீட்டில் போய் வச்சுக்கோ,
நீ நீ அண்ணேன்ற
சரி.
உன் வெண்ணெய் இன்னைக்கு எடுக்கிறாமா முள்ள இல்லை.
ஆ
ஆனா இப்ப என்ன பண்ண போறோம்?
ஆ வாமா.
அப்பா
ஏய் மேடையில காலையில தான் அண்ணன் தங்கச்சி தான்.
ஏ அப்புறம் நானும் சொல்ல மாட்டேன்.
ஆமா,
ஆமா போவோம். வெத்தலை மடிச்சு கொடு மாமா.
ஏ வெத்தலை மடிச்சு கொடு மாமா, ஏ மத்தத வெளியில் சொல்லலாமா? ஏ கொட்ட பாக்கு நானும் தாரே. ஏ வெத்தலை வெத்தலை மடிச்சு கொடு மாமா, நீ மத்தத வெளியில் சொல்லலாமா?
அப்புறம் ராமர் அண்ணா ரெடியா இருக்கேன். அவங்களுக்குலாம் தங்கு தடையின்றி வேகத்தடை போட்டு உள்ளதால அவருக்கு வேக குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டாங்களா?
அவரு போய்
சொர்க்கம் மதுவிலே, சொர்க்கம் அழகிலே, மது தரும் சுகம் சுகம் எதில் வரும் இதம் இதம் இன்பம் இரவுதான், எல்லாம் இரவுதான். லா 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 லா. படு சொர்க்கம் மதுவில டங்கு நகர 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 நகர.
நீங்க எந்த ஊர் மேளத்தை கொண்டு அடிச்சாலும் இந்த சாமிக்கு ஆட்டம் வராது.
அது ஒண்ணும் இல்லம்மா, சின்ன வயசுல
அது பெரிய முன்னாசாமி
இருந்தும் பயனில்லை. எவன் ஒருத்தன் கிடைக்கும் போது அனுபவிக்காம வர்றானோ வீட்டுல மல்லாந்து படுத்து மோட்டை பதுக்கிட்டு அழுவியான் போச்சே அப்படின்னு.
வந்து எவ்வளவு கொட்டுருவோமா?
ஆமா
ஆலமரே அங்க.
அது நான் கூட இறங்கி அவருக்கு மிருதங்க வாசிக்க தெரியாது, மிருதங்க வாசிக்க தெரியாது, நான் கூட இறங்கி ஆடி இருந்திருப்பேன். கிடைக்குமா அதெல்லாம்? என்னையா?
சரி இருக்கணும், பரவாயில்ல. ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே, வா தோழி புரிவோம். அதை நினைக்கும் பொழுது ஓ.